அடுத்து பாடம் எட்டு, அதன் தொடர்ச்சியாக வகுப்பு பாடம் எண் ஒன்பது, கரிகாலன் கட்டிய கல்லணை. முதலில் நீங்கள் இண்டெக்ஸ் பொருளடக்கம் எழுத வேண்டும். பொருளடக்கத்தில் தேதி பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபது, பாட எண் ஒன்பது, தலைப்பு கரிகாலன் கட்டிய கல்லணை. அடுத்தது புதிய பக்கம் எடுத்துக்கொள்ளுங்கள், ஃப்ரெஷ் பேஜ். அதில் மீண்டும் தேதி, பாடம் ஒன்பது, தலைப்பு கரிகாலன் கட்டிய கல்லணை என்று எழுதுங்கள். எழுதிவிட்டு ஒவ்வொரு ரோம லெட்டர் முடிந்து ஒரு லைன் இடைவெளி விட்டு அடுத்த ரோம லெட்டர் தொடங்க வேண்டும். உங்களுக்கு இந்த பாடங்கள் நான் புகைப்படம் எடுத்து அனுப்பி வைப்பேன் மாணவர்களே, அதனை பார்த்து நீங்கள் எழுத வேண்டும். இந்த ஆன்லைன் வீடியோவில் நீங்கள் வாசிக்கவும் எழுத்துக்கூட்டி அந்த சொற்களை வாக்கியமாக கற்றுக்கொள்ளவும் நீங்கள் கற்றுக்கொள்ள பயிற்சி கொள்ளுங்கள். அடுத்தது எழுதும் பொழுது புகைப்படம் பார்த்து எழுதுங்கள். நிறுத்தி நிதானமாக அழகாக எழுத்துக்கூட்டி சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். இப்பொழுது எழுதத் தொடங்கலாம். பிரித்து எழுதுக. ஒன்று, பெருவெள்ளம். பெருமை கூட்டல் வெள்ளம். பெருமை பெருமை கூட்டல் வே இல் ல இம் வெள்ளம். பெருவெள்ளம், பெருமை கூட்டல் வெள்ளம். இரண்டாவது தங்கி இருந்த. தங்கி கூட்டல் இருந்த. த இங் கி கூட்டல் இ ரு இந்த் த இருந்த. தங்கி கூட்டல் இருந்த. அமைந்துள்ளது. அமைந்து கூட்டல் உள்ளது. அ மை இந்து அமைந்து கூட்டல் உ இல் ல து உள்ளது. அமைந்து கூட்டல் உள்ளது. அடுத்தது சேர்த்து எழுதுக. அரசு கூட்டல் ஆட்சி. அரசாட்சி. அ ர சா it C அரசாட்சி. இரண்டாவது நீர் கூட்டல் பாசனம். நீர் பாசனம். நீ ஈர் இப் பா ச ந இம் நீர்ப்பாசனம். நீர் கூட்டல் பாசனம், நீர்ப்பாசனம். அடுத்து எதிர்ச்சொல் எழுதுக. தொலைவில், அருகில், எதிரிகள், நண்பர்கள், பழமை, புதுமை, அடித்தளம், மேல்தளம். அடுத்தது ஐந்தாவது பெரிய, சிறிய. அடுத்தது உங்களுக்கு புத்தக பயிற்சியில் சரியானதை எடுத்து எழுதுக. புத்தகம் வாங்கிவிட்டீர்கள் என்றால் புத்தகத்தில் இந்த பக்க எண் அறுபத்தி ஆறில் உள்ள பயிற்சியை எழுதி முடியுங்கள். உங்களுக்கு முன்னர் அனுப்பியுள்ள இந்த பாடம் உங்களுக்கு கற்பிக்கப்பட்டுள்ளதல்லவா, அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயிற்சியை பார்த்து எழுதுங்கள். அடுத்தது நீங்கள் புத்தகம் வாங்கவில்லை என்றால் ஆன்லைன் வீடியோவை உங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளேன், அதனை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது விடையளி. கரிகாலனின் இயற்பெயர் என்ன? கரிகாலனின் இயற்பெயர் என்ன? விடை: கரிகாலனின் இயற்பெயர் வளவன். வளவன் என்ற பெயர்தான் நீங்கள் சேர்த்து எழுத வேண்டும். ஆகவே கேள்வியை நன்றாக படித்து விடையும் தவறில்லாமல் பிழையில்லாமல் எழுதுங்கள். தேர்வு நாட்களில் உங்களுக்கு தேர்வு எழுதும் பொழுது இந்த விடை எழுத எளிதாக இருக்கும். அடுத்து இரண்டாவது, கரிகாலன் என்று பெயர் வர காரணம் என்ன? விடை: கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருளாகும். அடுத்து மூன்றாவது, கரிகாலன் கல்லணையை கட்ட காரணம் யாது? விடை: காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்கு சென்றுவிடும். மக்கள், இது முதல் பாயிண்ட் உங்களுக்கு, சரிங்களா? இது என்னது? முதல் பாயிண்ட். மக்கள் மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடை காலத்தில் நீரின்றி மக்கள் துயரப்பட்டதைக் கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு அணையை கட்ட யார் முடிவு செய்தார்? கரிகாலன் முடிவு செய்தார். கல்லணை என பெயரிட முடிவெடுத்தான். கரிகாலன் கட்டிய காரணம் யாது? முதல் பாயிண்ட் என்னது? காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும், ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்கு சென்றுவிடும். அடுத்து செகண்ட் பாயிண்ட்டு, மக்கள் மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடை காலத்தில் நீரின்றி மக்கள் துயரப்பட்டதைக் கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு அணையை கட்ட முடிவெடுத்தார். அதற்கு கல்லணை என பெயரிடவும் முடிவெடுத்தான். இது உங்களுக்கு நெடுவினாவாக கூட நாங்கள் கேட்கலாம். ஆகவே தான் இங்கே ரெண்டு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதுக்காக தான் மிஸ் ரெண்டு முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் எழுத்துக்கூட்டி நல்லா படித்து எழுதி பார்த்துக்கோங்க. அடுத்தது, கல்லணையின் சிறப்பாக நீ நினைப்பதை எழுதுக. விடை: பெரிய பாறைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி ஒருவித ஒட்டும் கலவை மண்ணை பூசி கல்லணையை கட்டினான் கரிகாலன். அது கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. கல்லணையின் சிறப்பாக நீ நினைப்பதை எழுதுக. விடை: பெரிய பாறைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி கல்லணையை கட்டினான் கரிகாலன். அது கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. அடுத்து உங்களுக்கு புத்தக பயிற்சி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழில் உள்ளது. நீங்கள் புத்தகத்தில் இந்த பயிற்சிகளை, இந்த எண்ணுக்குரிய பயிற்சிகளை எழுதி முடிக்கவும். இன்று உங்களுக்கு வகுப்பு பாடம் எண் எட்டு மற்றும் ஒன்பது. இதனுடன் உங்களுக்கு எண் ஒன்று முதல் ஒன்பது முடிய வகுப்பு பாடம் அளிக்கப்பட்டு விட்டது. ஆகவே நீங்கள் உங்கள் கிளாஸ் ஒர்க் நோட் அல்லது ஒரு புதிய நோட்டில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். தேர்வு நாட்களில் உங்களுக்கு இந்த பாடங்களிலிருந்து நான் கேள்விகள் கேட்பேன். ஆகவே தொடர்பணியும் இந்த நாளில் நான் கொடுத்த பாடம் எட்டு மற்றும் ஒன்பது ஒரு முறை கேள்வி ஒரு முறை பதில் ஒரு முறை எழுதி பார்க்கவும். உங்களுக்கு புகைப்படமும் அனுப்பி வைப்பேன். அதனை பார்த்து எழுதி பாருங்கள். நன்றி.